பசங்களா நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா ஆடணும் தெரியுமா? அம்மா ஆடுற மாதிரி ஆடுங்க.
என்னடி இது?
ஆ கரகம் பார்த்தா தெரியலையா?
அது தெரியுதுடி, அது எதுக்கு இங்க எடுத்து வச்சிருக்கீங்க? ரோட்ல எதுவும் ஆட போறீங்களா? மானம் போயிருண்டி.
ஐயோ அப்பா, ஸ்கூல்ல டான்ஸ் ஆட சொல்லிருக்காங்க, அதனால அம்மா இதெல்லாம் வச்சு கத்து கொடுக்குறாங்க.
என்னது ஸ்கூல் டான்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்களா? அதுக்கு எதுக்குடி இதெல்லாம்?
ஐயோ மாமா, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு டான்ஸ் பண்ண சொன்னா ஏதோ புரியாத மொழியில பாட்டு போட்டு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அதனாலதான் நம்ம ஊர் கலைகளை எல்லாம் ஆட வைக்கலாம்னு சொல்லி இதெல்லாம் கத்து கொடுத்துட்டு இருக்கிற பிள்ளைக்கு. ஏ அவரை விடுங்க, அம்மா பார்த்து டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க.
ஐயோ அறிவு கட்டவளே, இவங்க ஸ்கூல்ல இதுக்கெல்லாம் அலோடு இல்லடி.
ம் நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்குற பேர் தான் ஸ்கூலு. ஆனா இப்போ ஸ்கூல் நடத்துறாங்களே. ம் ஸ்கூல்னா ஒரு மயிலாட்டம், ஒரு ஒயிலாட்டம், ஒரு கரகாட்டம், பைக்கால் குதிரைன்னு சொல்லி தரணும். அப்பதான் பசங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை விட்டுட்டு மைக்கேல் டைக்சனா அவன மாதிரி ஆட சொன்னா புள்ளைங்க எப்படி ஆடுவாங்க? புள்ளைங்க இந்தியால பிறந்தாங்களா இல்ல வெளிநாட்டுல பிறந்தாங்களா?
ஏ அது மைக்கேல் டைக்சன் இல்லடி, மைக்கேல் ஜாக்சன்.
யாரோ ஒண்ணு வாயில நுழையிற மாதிரி பேர் வைக்கணும். இதெல்லாம் என்ன பேரு என்று வாயிலே நுழைய மாட்டேங்கிறாக்கும்.
ம் ஒன்றரை வாயில நுழையாதுடி. உனக்கு உங்க அப்பன் கந்தசாமிங்கிற பேரை தவிர்த்து வேற எந்த பேர் வாயில நுழையாது.
இங்க இருங்க மாமா, எங்க அப்பாவையே தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, கேட்டுக்கோ வந்துருமாக்கும்.
ஐயோ முப்பாத்தா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. இவங்க படிக்கிறது ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூலு.
எந்த ஸ்கூலா இருந்தா என்னங்க மாமா, அது தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்குது. நம்ம பாரம்பரிய கலையெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நாமளே சொல்லி கொடுக்கலனா அப்புறம் ஸ்கூல்ல எப்படி சொல்லி தருவாங்க? எனக்கு தெரியாது. ஏன்ற உள்ளங்க இந்த வருஷம் ஸ்கூல்ல இந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடுறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதை நான் டான்ஸ் ஆடி சொல்லி தரேன், பழகிக்கோங்க. சரிம்மா. ஆ எல்லாரும் கரகத்தை தூக்கி தலையில வைங்க.
ம் இந்த கரகம் என்னைக்கோ என் தலையில ஏறிடுச்சு.
அங்க என்ன மொட மொடப்பே, அந்த பாட்டு நான் சொல்லும் போது ஆன் பண்ணி விடுங்க. ஒத்த ரூபாயும் தார, ஒரு உழப்ப தட்டும் தார, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். பத்து ரூபாய் தார, ஒரு பதுக்குஞ்சங்களி தார, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
அச்சோ கருமமே, ரோட்ல ஆட வேண்டியது எல்லாத்தையும் ஸ்கூலுக்குள்ள ஆட சொல்றாளே, இவளை வச்சுட்டு என்ன பண்றது?
ம் பாத்தீங்களாடா, அம்மா மாதிரி ஆடுங்க. ஒத்த ரூபாய் தார, ஒரு உழப்ப தட்டும் தார, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போலாம். ஏடா இது என்ன சோகமா பாடிட்டு இருக்கீங்க? நல்ல சந்தோஷமா உற்சாகமா ஆடணும்டா.
ஏண்டி ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பாடுற பாட்டாடி இது?
ஏன் இந்த பாட்டுக்கு என்ன குறைச்சலு? எல்லா திருவிழாலையும் இந்த பாட்டு தான் டான்ஸ் ஆடுறாங்க. ஏன்ற உள்ளங்க இந்த வருஷம் ஸ்கூல்ல இந்த பாட்டு தான் ஆடுறாங்களாக்கும்.
ஏண்டி அறிவு கட்டவளே, பிள்ளைங்க கிட்ட போய் ஓட பக்கம் போலாம் ஓட பக்கம் போலாம்னு கூப்பிட சொன்னீங்கன்னா இவங்களெல்லாம் எப்படி ஸ்கூல்ல வச்சுக்குவாங்க? ஸ்கூல் விட்டு துரத்திடுவாங்கடி.
மாமா, கோயில்லயே இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க, ஸ்கூல்ல ஆடுறதுக்கு என்ன மாமா? உங்களுக்கு வர வர கொஞ்சம் கூட ரசனையே இல்லாம போயிடுச்சு.
ஏண்டி கோவில்ல ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிங்கிற பேர்ல கலீஜ் பண்றானுங்கடி. இது எல்லாம் ஸ்கூல்ல போய் பண்ண முடியுமாடி?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த வருஷம் என்ற பிள்ளைங்க ஸ்கூல்ல இந்த பாட்டுக்கு தான் ஆடுறாங்க. ஆமா. டேய், உங்க அப்பனுக்கு பசி ஆயிடுச்சு, தேவையில்லாம கத்திட்டு இருக்கறாப்ல. சாப்பாடு கொடுத்துட்டு வந்து திரும்பி ஆடலாம். டேய் அண்ணா, அம்மா அந்த ஒத்த ரூபாய் தாரேன்னு சொல்லும்போது காலை வலது பக்கம் தூக்க சொன்னாங்களா இடது பக்கம் தூக்க சொன்னாங்களா?
ஆ, காலை மூஞ்சி மேல வைக்க சொன்னான். மரியாதை இதுல எடுத்துட்டு ஓடி போயிருங்க.
அப்பா, பாட்டு நல்லா தானே இருக்கு, இந்த பாட்டுக்கே ஆடலாமே.
அப்படியா? ஸ்கூல்ல டிசி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, வேற ஸ்கூல் பார்க்கலாம் சரியா?
என்னப்பா சொல்றீங்க, நிஜமாவா?
போங்கடா, தலைவலி உண்டு பண்ணாதீங்க.
டேய் அண்ணா வந்துரு, அப்பா நிஜமாலுமே பசியில தான் இருக்காங்க போல.
ம், வீட்டுக்குள்ள இருக்கிறது ஒன்றும் சரியில்லை, எல்லாம் உங்க ஆத்தால மாதிரியே இருக்குதுங்க. என்ற ஒண்டாட்டிக்கு மூளை இருக்கா இல்லையான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது, கடவுள் மூளையே இல்லாம அனுப்பிட்ட ஒரே ஜீவன் என்ற ஒண்டாட்டி தான்.
மாமா டீ போடுற, டீக்கு சக்கரை போடவா இல்ல ப்ளீச்சிங் பவுடர் போடவா? எனக்கா மூளை இல்ல நீங்க.
ம், நீ குடிக்கிற டீயே மருந்து மாதிரி தான் இருக்குது. இதை தனியா வேற மருந்து கலக்க போறாளாம். போடி வேலையை பார்த்துட்டு.
ஏனுங்க மாமா, சாயங்காலம் கடைக்கு போனீங்கன்னா பால் கோவா வாங்கிட்டு வாங்களே, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிடணும் போல இருக்குது. ஐயோ muppatha, இங்க வந்து பாரு.
என்னாச்சு? யார் கத்துறா?
குஸ்பகா குரல் மாதிரி கேக்குது, என்னன்னு தெரியலையே. வாங்க ஓடி போய் பார்க்கலாம். அக்கா என்னக்கா ஆச்சு இப்படி விழுந்து கிடக்குறீங்க? பேசிட்டே இருப்பியா, வந்து தூக்கி விடுறீ. ஏக்கா என்னதான் ஆச்சு இப்படி விழுந்து கிடக்குற? என்ன ஆச்சு சொல்லுக்கா. ஏடி என்று உள்ளைங்க டான்ஸுக்கு பொய்க்கால் குதிரை ஆட சொன்னேன். பொய்க்கால் குதிரை நான் போய் எங்கடி தேடுவேன்? அதனால நஜ குதிரையை உன்னை புடிச்சிட்டு வந்தேன்டி, அது உதச்சிட்டு ஓடி போயிடுச்சு.
ஏண்டி எல்லாம் உன்ற வேலையா? இந்த அக்காவை போய் பொய்க்கால் குதிரை ஆட சொல்லிருக்கியேடி, கொஞ்சமாவது மனசாட்சி உனக்கு இருக்குதா? ஹம், உன்னை வச்சுக்கிட்டு என்னடி நான் பண்ண போறேன்? ஊர் ஊரா தேவையில்லாத பிரச்சனை எடுத்துட்டு இருக்கிற.
அட கம்முன்னு இருங்க. நான் இந்த அக்காவையே பொய்க்கால் குதிரை ஆட சொன்னேன், அவங்க பிள்ளைங்களுக்கு கத்து கொடுக்க சொன்னேன். இந்த அக்கா பொய்க்கால் குதிரையை கத்து கொடுக்காம நஜ குதிரையை புடிச்சிட்டு வந்து அதுக்கு நானா பொறுப்பு? ஏக்கா உன்னை பொய்க்கால் குதிரை எப்படி ஆடுறதுன்னு தான் யூடியூப்ல பார்க்க சொன்னேன். நஜ குதிரை எதுக்கு பிடிக்க போனேன்? எதுவா இருந்தா சொல்லிட்டு போக மாட்டியாக்கா? ம், எல்லாம் இப்ப வந்து என்கிட்ட கேள்வி. ஏடி பொய்க்கால் குதிரை எப்படி ஆடுறதுன்னு உன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், கொஞ்சமா உனக்கு தெரியுதாடி? யூடியூப் பார்க்க சொல்றேன், யூடியூப்ல இதெல்லாம் யாரும் போடலடி. ஏக்கா எனக்கு மட்டும் இந்த பொய்க்கால் குதிரை ஆட தெரியுமா? எங்க ஊர்ல கோயில் திருவிழால அங்கங்க ஆடி பாத்துருக்கேன். என்னமோ நான் ஆடுன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நானும் இல்ல யூகத்துல தான் சொன்னேன். ஒரு பொய்க்கால் குதிரை எப்படி ஆடுறதுன்னு தெரியாம நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு இருக்கிறீங்க? பேசுடி, நல்லா பேசு. உங்ககிட்ட வந்து ஐடியா கேட்ட மாதிரி எல்லாம் என்னை சொல்லணும். ஐயோ எதுக்கு இப்ப கோச்சிட்டு போறீங்க? பொய்க்கால் குதிரை இல்லைன்னா விடுங்க, நான் உங்களுக்கு வேற ஆட்டம் கத்து தரேன்.
வேண்டாம் தாயே, ஏற்கனவே பொய்க்கால் குதிரை ஆடுறேன்னு இடுப்பு ஒடிச்சுக்கிட்டேன். இனி நீ வேற ஏதாவது சொல்லி கொடுத்து கை கால் உடையவா? எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் கிளம்புறேன். சரிங்க மாமா, இந்த அக்கா பொய்க்கால் குதிரை எப்படி ஆடுறதுன்னு யூடியூப்ல பார்க்க சொன்னேன். அந்த பாவத்துக்கு இடுப்பு ஒடிச்சதுக்கு என்னை திட்டிட்டு போறாங்க பாருங்க.
ம், அவங்களாவது உன்னை திட்டிட்டு போனாங்க, நானும் அதனால உன்னை கொலை பண்ணிருப்பேன்.
ஏனுங்க மாமா, நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலையெல்லாம் எடுத்து சொல்லலாம் நான் நினைச்சேன். இதெல்லாம் ஒரு தப்பா? ஐயோ அம்மா, கால் போச்சே.
அங்க என்னடி சத்தம்?
அது ஒண்ணு இல்லைங்க மாமா, உமாதான் கத்துறா. ஒயிலாட்டம் எப்படி ஆடுறதுன்னு அவளை யூடியூப்ல பார்க்க சொன்னேன். அவ ஒயில் ஆடுறதுக்கு மயில பிடிக்க போயிருப்பா. அதான் கால் உடைஞ்சு வீட்டுல கிடப்பா. நான் போய் ஒரு பார்த்துட்டு வரேன். நீங்க வீட்டுல போய் பாலை கொதிக்க வச்சு டீயை போட்டு குடிங்க.
ம், இவளை கட்டின பாவத்துக்கு எத்தனை பேர் என்னை வந்து செருப்பால் அடிப்பானுங்கன்னு தெரியல.
நல்லதுக்கு காலம் இல்லடா சாமி இந்த உலகத்துல. நான் பாரம்பரிய கலையெல்லாம் அழிஞ்சு போக விடவே மாட்டேன்.